adhd இப்போ சமீபத்தில் நியூஸில் வந்து அதிகமாக பேசப்படுற வார்த்தையில் இதுவும் ஒன்றாயிடுச்சு. ஏன்னா ஒரு பிரபல மாணவருக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க அது வந்து ஓப்பனாக வெளிப்படுத்தியிருக்கும் போது எல்லாருக்கும் அது ஒரு க்யூரியாசிட்டி வந்துருச்சு. adhd அப்படின்னா attention deficit hyper active disorder அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது பார்த்திங்கன்னா அட்டென்ஷன் டெபிசிட் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும், அந்த கவனம், அந்த கான்சன்ட்ரேட் பண்ணுறதுல அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். அது ஃபஸ்ட்டு. ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னா ரொம்ப துருதுருன்னு இருக்கிறது, ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது. அப்பார்ட் ஃப்ரம் that இதில் இன்னொரு பிரச்சனையும் வரும், இம்பல்சிவிட்டின்னு சொல்லி சொல்லுவோம். இம்பல்சிவிட்டின்னா டக்கு டக்குன்னு ஒரு நினச்சோன்னா ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் டக்குன்னு சொல்லிடுறது, டக்குன்னு செஞ்சிடுறது, ரொம்ப கோவப்படுறது, இந்த மாதிரியான ஒரு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில், அந்த மாதிரி ஒரு இம்பல்சிவிட்டியும் அதில் காமனாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீச்சர். ஓகே, இது வந்து யாருக்கு காமனாக இருக்கும் எப்படி அப்படின்னு பார்த்தா, யூஸ்வலாக இது வந்து சில்ட்ரனில் டயக்னோஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. ஏன்னா வந்து ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பிரெயின் டெவலப் ஆகும்போதே அந்த நர்வஸ் சிஸ்டத்தில் சில சேஞ்சஸ் இருக்கிறதுனால அந்த நரம்பு மண்டலம் ஒரு மாதிரி பரபரப்பாக துருதுருப்பாக ஆகிறதுனால குழந்தைங்க வந்து இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுவாங்க. அப்போ பேரண்ட்ஸுக்கு இவங்களை பார்த்துக்கிறது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஈவன் ஸ்கூல்லையும் இந்த குழந்தைங்க வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதோ, ஒரு லைனில் நிற்க வைக்கிறதோ, அவங்கள அந்த கிளாஸை கவனிக்க வைக்கிறதோ, ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிக்கலாக இருக்கும். பட் பொதுவாக நம்ம சொசைட்டியில் வந்து நம்ம ரொம்ப அகாமடேட்டிவ் சொசைட்டி, எல்லாத்தையும் அனுசரித்து போகிற ஒரு சொசைட்டி. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, குழந்தைங்கன்னா அப்படி தானங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரண்ட்ஸு அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஈவன் டீச்சர்ஸும் வந்து எடுத்துக்கிறாங்க. அடல்ட் ஏடிஹெச்டிங்கிறது வந்து ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ அதை வந்து பேரண்ட்ஸ் பெருசாக எடுத்துக்கல, இல்லை இவங்களுக்கு அதனால் பெரிய பாதிப்பு வரல அப்படின்னா அது அப்படியே கண்டுக்கப்படாமல் போகும்போது இவங்க அடல்ட் ஆகிற சமயத்தில் இவங்களுக்கே தோணும், நம்மளால் ஒரு எஃபிஷியண்ட்டாக இருக்க முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்மளால் வந்து முன்னேற முடியல, அங்கே என்னவோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு இப்போ வந்து இருக்கிறவங்க அந்த நாலேஜ் அதிகமாக வருது, அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும்னு தோணுது, முடியலங்கும் போது நிறைய பேர் கூகுளில் போட்டோம் மற்ற இதுலேயோ சர்ச் பண்ணி பார்க்கும்போது தென் they will identify. ஏடிஹெச்டிங்கிறது சின்ன வயசுலேருந்தே வரக்கூடிய ஒரு நரம்பு மண்டலத்தில் ஒரு சின்ன மாற்றத்தினால வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அடல்ட்னு திடீர்னு அந்த இடத்துல வர்றதில்லை. பட் சின்ன வயசில் நம்ம கண்டுக்காமல் அப்படியே அதை கடந்து வந்திருப்போம். இப்போது நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது அப்போ நம்மளால் வந்து உணரப்பட்டு அப்போ வந்து டாக்டர்ஸ் கிட்டே வரும்போது அதை நாங்கள் வந்து அடல்ட் adhd அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
இது வந்து சைல்ட்ஹுட்லேயே நம்ம அதை டயக்னோஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டு கொண்டு வரும்போது குழந்தைங்களை நம்ம அந்த வயசில் ட்ரெயின் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி பிரெயினில் வர சின்ன மாற்றம் தானே. அப்போ பிரெயினை வந்து நம்ம பழக்கப்படுத்துகிறோம், அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கும் அந்த துருதுருப்பு இல்லாமல் அவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்குறோம். பிலோ 6 இயர்ஸ் கூட டயக்னோஸ் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது மெடிசன்ஸ் இல்லாமல், ஏன்னா ரொம்ப யங் ஏஜ் அப்படிங்கும்போது மெடிசன்ஸ் இல்லாமல் அவங்கள வந்து பேரண்ட்ஸை வச்சு ஆக்டிவிட்டீஸ் மூலியமாகவே அவங்கள வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதுலேயே கொஞ்சம் எனர்ஜி லோவாகிடும். மற்ற நேரத்தில் கொஞ்சம் வந்து அவங்க அமைதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய எனர்ஜி இருக்கும், அதை எப்படி சேனலைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ அப்போ அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மூலிமா அவங்களோட அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டியை நம்ம கொஞ்சம் சேனலைஸ் பண்ண முடியும். கான்சன்ட்ரேஷனுக்கு நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சில டெக்னிக்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பேரண்ட்ஸ் மூலிமா அவங்கள ட்ரைனிங் கொடுக்க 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 பிரெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆகிட்டே வரும்போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நம்மளுக்கு குறைவாக இருக்கும். நம்மளால் வந்து எஃபிஷியண்ட்டாக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ அவங்களோட ஸ்டடீஸு மற்ற பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டே வரும். ஒரு 5% ஆஃப் சில்ட்ரனுக்கு இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அப்போ இதை நம்ம ஏர்லியாக கண்டுபிடிக்கும் போது அவங்கள ட்ரெயின் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி. 6 இயர்ஸ்க்கு மேலே போகுதுன்னா கொஞ்சம் சிவியராக இருக்குது ப்ராப்ளம் அப்படின்னா இதுக்கு மெடிசன்ஸும் இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. அது டாக்டர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பாதிப்புகளை குறைச்சி அவங்க பர்ஃபார்மன்ஸை அதிகப்படுத்தலாம். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த தாழ்வு மனப்பான்மை வராமல், ஒரு depression, anxiety அந்த மாதிரியெல்லாம் போகாமல் நம்ம வந்து தடுத்துக்க முடியும். பட் இதுவே நம்ம கண்டுபிடிக்கலை, அவங்கள வந்து நம்ம சஃபராக விடுறோங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நம்மளால் முயற்சி பண்ணியும் முடியல, அப்போ வந்து மற்றவங்கள மாதிரி நம்மளால் இருக்க முடியல, நம்ம முயற்சிக்கான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு எல்லாம் அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அதுவே ஒரு தாழ்வு மனப்பான்மையாகவும் மன உளைச்சலாகவும் ஒரு டிப்ரெஷனாகவும் ஆங்ஸைட்டியாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் சம்டைம்ஸ் சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாமல் அதுக்கு ஆறுதலாக சில சமயம் ஆல்கஹால் எடுக்கிறது, ஸ்மோக்கிங் போகிறது, அந்த மாதிரி சில சமயம் வந்து இந்த மாதிரியான பழக்கங்களுக்குள்ளே போய் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, இது க்யூர் பண்ண முடியுமா டாக்டர் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இது வந்து it is a disorder நான் சொன்னேன், ஒரு டெவலப்மெண்ட்லாம் வரக்கூடிய ஒரு சின்ன வேரியேஷன். அதனால் அதை ஒரு ட்ரெயின் பண்ணி நம்ம அதை கொண்டு வரமே தவிர அது வந்து ஒரு டிசீஸ்னு வந்துச்சு, இடையில வந்துச்சு, அதனால் மாத்திரை போட்டோம், க்யூர் பண்ணிட்டோம், அந்த மாதிரி கேட்டகரிக்குள்ளே இது வராது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ட்ரைனிங்கும் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இதை சொல்லுவோமே தவிர இதுக்கு க்யூருங்கிற வார்த்தையை நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அது அப்ளிகபிளாக இருக்காது. அதுதான் பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலான்னா, ஈவினிங் வந்த உடனே திரும்ப அவங்கள படிங்க அப்படிங்கிற மாதிரி கம்பல் பண்ணாமல் ஏதாவது கிளாஸஸில் போடலாம். பேஸ்கெட் பால், ஸ்விம்மிங், டென்னிஸ் அந்த மாதிரியெல்லாம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்போது அவங்க எனர்ஜியெல்லாம் அங்கே கொஞ்சம் வந்து ட்ரைன் ஆகிடும். அது ட்ரைன் ஆகிட்டு அப்போ வரும்போது அவங்களால கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறதோ அட்டென்டிவாக இருக்கிறதோ கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எகெயின் எங்கே போனாலும் they need lot of appreciation. இவ்வளோ தானா, உன்னால் இப்படி இருக்க முடியாதா, அப்படி இருக்க முடியாதான்னு கேட்காம we should appreciate them. Okay, உன்னால் முடியும், இப்போ நம்ம 5 நிமிஷம் படிக்கலாமா, அடுத்த தடவை நம்ம ஒரு 10 நிமிஷம் படிக்கலாம், அது 15 நிமிஷம் ஹோம்ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி பிரேக் கொடுத்து கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணி நம்ம வந்து விஷயங்களை பழக்கப்படுத்தும் போது அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த கான்சன்ட்ரேஷனுக்கு சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் சில சமயம் என்ன பண்ணுவோம்னா, இந்த கலர் பீட்ஸ் எல்லாம் ஒன்றா போட்டுட்டு அதை எடுத்து ஒரு பர்டிகுலர் கலரை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து கோர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் நம்ம சின்ன சின்ன கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் குழந்தைங்களோட சேர்ந்து நாமளும் அது ஒரு ப்ளே ஆக்டிவிட்டி மாதிரி இப்போ செஸ் எல்லாம் கொடுக்கலாம், கேரம் போர்டு, இதெல்லாம் வந்து அவங்க ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி அவங்களோட நீட் பேசிஸில் அவங்களுக்கு எவ்வளோ முடியுது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ளேஃபுல்லாக அவங்கள ட்ரெயின் பண்ணிட்டு வந்தோம்னா அவங்களுக்கும் அந்த பேர்டன் தெரியாது. நம்மளும் அவங்கள வந்து அப்படியே கொஞ்சம் ட்ரெயின் பண்ணிகிட்டே வரும்போது அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும்.